பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பாண்டியன் வந்து கோயிலில் இருப்பாங்க. கதிர் கூட அங்கே தான் இருப்பாங்க. அப்பா நீங்கள் வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா அங்கே நிம்மதி இல்லைன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன், இங்கேயும் ஏன்டா என் பின்னாடி வந்து தொந்தரவு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி போவார். அப்போ வாங்கப்பா நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு போக தெரியும்டா என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். பின்னாடியே ஃபாலோ பண்ணி வருவார் கதிர். இன்னொரு பக்கம் செந்தில் வந்து மீனாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு நீ அசால்ட்டாக இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எல்லாருமே சொல்லுவாங்க, ஏக்கடா அப்படி பொண்டாட்டி பிடிச்சி திட்டுற அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எதுலையுமே தலையிடக்கூடாது வாடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா அங்கேயும் டென்ஷனாக வச்சு கத்துறாரு. நீ வந்து இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கேன்னு நான் ஒன்றும் உன் புருஷன் தானே, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் சொல்கிற மாதிரியாங்க இருக்குது, நீ வந்து தங்கமயில் பண்ணதும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்வார். என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுவார். இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்துடுவார். வந்ததுக்கப்புறமா கோமதி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உன் மன்னிப்பெல்லாம் எதுக்குடி எனக்கு வேணும், உனக்கு புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ளே வந்து எந்த உண்மையும் இல்லைன்னா அது கண்ணாடி ம உடஞ்ச மாதிரி தானடி, அது என்றைக்குமே ஒட்ட வைக்க முடியாது, இனிமேல் என்கிட்ட பேசாத, அப்படி எதுவும் பேசணும்னு நினச்சேன்னு வச்சுக்க நான் எங்கேயோ போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்வார். வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படி சொல்லாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கோமதி வந்து நைட்டு வெளியே படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ கதிர் வந்து நீ ராஜு கூட தூங்குமா, நான் வெளியே தூங்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லடா நான் இங்கேயே படுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.